கோவையில் நடைபெற்ற சர்வ மத நல்லிணக்கண இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரம்ஜான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நாள் முழுவதும் நோன்பிருந்து மாலையில் நோன்பை முடிக்கும் நிகழ்வு இப்தார் என அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் கோவையில் மத நல்லிணக்கணத்தை போற்றும் விதமாக அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்ட சர்வ மத நல்லிணக்கண இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரும்புக்கடை பூங்கா நகர் பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் இல்காஸ் பள்ளிவாசலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்து, கிறிஸ்துவ, சீக்கிய மற்றும் இஸ்லாம் மத தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஜீவ்னாஸ் அஜீஸ் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி, குருஜி சிவா ஆத்மா சுவாமிகள், டோனி சிங், CSA கிறிஸ்துவ ஆலய ஆயர் ராஜேந்திரகுமார் மற்றும் மௌலவி அப்துல் ரகுமான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய அனைத்து மத தலைவர்களும் சமூக நல்லிணக்கணத்தை பாதுகாக்க இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் எனவும் இதுதான் எங்கள் இந்தியா என உரையாற்றினர். தொடர்ந்து நடைபெற்ற இப்தியார் விருந்து அனைவருக்கும் நோன்பு கஞ்சி, பேரிச்சம்பழம் உள்பட அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் சமூக நல்லிணக்கண விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.